எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை உங்களிடத்தில் சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறேன். ஒரு ஜாதகம் வருகிறது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜாதகம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி எப்படி பயணிக்கிறது? விதிகளுடனும் சுருதிகளுடனும் பயணிக்கிறது. நாங்கள் திருக்கணிதத்தினுடைய அடிப்படையில் பலாபலன்களை உரைப்பதில் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறோம். இன்று பல்வேறு விதமான ஜோதிட பாடத்திட்டங்கள், ஜோதிட முறைகளெல்லாம் வந்துவிட்டன. அவையெல்லாம் வரவேற்கத்தக்கதுதான், மாற்று கருத்தில்லை. ஜோதிடம் எனும் காட்டுக்குள் பூத்த காகித பூக்கள் போல ஆங்காங்கே பல பூக்கள் பூத்திருக்கலாம். அவைகள் வாடாமல் இருக்கும், மாற்று கருத்து இல்லை. வாசனை தருமா என்பது தானே கேள்வி. எனவே நாங்கள் முன்னோர்கள் காட்டிய வழியில் நமது பாரம்பரியத்தினுடைய பாதை தவறாமல், பாதை மாறாமல், பலர் நடக்காத பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் பாடல்களை பாடி சொல்கிறோம் என்றால், எங்களுக்கு நல்ல குருநாதர்கள் அமைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அருளால், நவகிரகத்தினுடைய திருவருளால், நாயக அருளால் இது நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை நாதத்தை உங்களிடத்திலே பகர்கிறேன். அந்த ஜாதகருக்கு மூன்று பலாபலன்கள் சொன்னோம். குடும்பம் இப்படி இருந்தது, உங்களுடைய எல்லையற்ற காமத்தால் எல்லையற்ற துன்பத்தில் வீழ்ந்திருக்கிறீர்கள், நிலையற்ற மனம், பல்வேறு விஷயங்கள் சொன்னோம். எல்லையற்ற காமம், குடும்ப பிரிவு ஏன் சொன்னோம் அப்படின்னா பாடல்கள் இருக்கு. ஜாதகர் பிறந்த தேதி பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, நாலு முப்பத்தஞ்சு ஏஎம், ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ரிஷப லக்னம், லக்னத்தில் புதன் அஸ்தங்கம், சுக்கிரன் சனி பகவான், இரண்டில் சூரியன், மூன்றில் கேது, ஏழில் குரு பகவான் வக்ரம், ஒன்பதில் செவ்வாய் ராகு, பதினொன்னில் சந்திரன், பனிரெண்டில் மாந்தி.
அம் நவாம்ச கட்டம், ரிஷ மேச லக்னம், ரிஷபத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் செவ்வாய் குரு ராகு, கன்னியில் புதன் மாந்தி, துலாத்தில் சூரியன், கும்பத்தில் சனி பகவான் கேது, சந்திரன் மீனத்தில். சந்திரன் ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருந்திருக்காங்க. புதன் ரெண்டு வருடங்கள் ஒன்பது மாதம் இருந்திருக்கு. தற்பொழுது ராகு திசை ராகு புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. இவங்களுக்கு இல்லறம் சிறப்பில்லை, பொருளாதாரம் தற்பொழுது சுமாராக இருக்கிறது. தர்மத்திற்கு முறையான வாழ்வு நீங்கள் வாழ இயலவில்லை, முயற்சி செய்தாலும் முடியவில்லை என்று சொன்னோம். இதற்குரிய சூட்சும பரிகாரங்களையும் சொன்னோம். இந்த ஜாதகத்திற்கு ஒரு பதினைந்து இருபது விதிகள் பொருந்தி வருகிறது. சில விதிகளை மட்டும் இங்கே பகிர்கிறோம், நேரம் கருதி. வாய்ப்பு இருப்பவர்கள் மேலும் அறிந்து கொள்வதற்கு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியை நாடலாம். இந்த ஜாதகர் பிறந்தது கிருஷ்ணபக்ஷ தசமியில பிறந்திருக்காங்க. திதி சூரிய ராசிகள் சிம்மம் விருச்சகம். ராசி அதிபதிகள் சூரியனும் செவ்வாய் பகவானும். திதி சூனிய ராசி அதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானமான ஒன்பதில் பாவருடன் கூடுவது குற்றமே. எட்டாம் அதிபதி குரு பகவான் ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டில் திதி சூனிய வீட்டில் வக்ரமாகி அமர்வது குற்றமே. குரு அனுச நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. குரு அனுச எட்டாம் அதிபதி அனுச நட்சத்திரத்தில் இருக்காங்க, அதுவும் குற்றமே. லக்னத்தில் ரெண்டு ஐந்து அதிபதியான புதன் பகவான் அஸ்தங்கமாகி இருக்கிறார். ஆறாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்திலே இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் பகவான் ராகுவுடன் பாவருடன் கூடியிருப்பது குற்றமே. ராகு பகவான் செவ்வாசார வாங்கியிருக்கிறார். செவ்வாய் திதி சூன்ய ராசி அதிபதி, அந்த வீட்டுக்கு அதிபதி. சுகாதிபதிக்கு எட்டில் ரிஷபலக்கணத்துக்கு சுகாதிபதி சூரியன் நான்காம் அதிபதி. அவருக்கு எட்டில் ஏழாம் அதிபதி அமர்வது பாவருடன் கூடுவது இல்வாழ்க்கையை சிறப்பில்லாமல் செய்துவிடும். மேலும் பல சூட்சும விதிகள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கிறது. சேர்ந்து படித்து பயன்பெறலாம். இதற்கு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக பாரிஜாத முன்னூத்தி பதினேழாவது பாடல். ஆறினுக்குடையோனும் ஏழுக்கு அதிபனும் இரண்டின் கோளும் தேறிய வெள்ளிதானும் திரண்ட லக்னத்தில் உற சீரிய பாவர் கூடி சேர்ந்திட பிறந்த பிள்ளை கூறிய காமம் மீதில் உயர்ந்திட மோகம் உண்டாம். ஆறுக்குடையவன் சுக்கிர பகவான், ஏழுக்கு அதிபன் இரண்டின் கோலன் புதன் சேர்ந்திருக்கிறார். ஏறிய வெள்ளிதானம் சுக்கிரனும் அங்கே இருக்கிறார், அவரும் ஆறாம் அதிபதியாக வருகிறார். கூடி பாவர் கூடி சேர்ந்திட. அப்போ எட்டாம் அதிபதியான குரு பகவான் திதி சூன்ய ராசியிலிருந்து பார்க்கிறாங்க. இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, செவ்வாய் இருக்காங்க இல்லைங்களா, ஏழுக்கு அதிபன், ஏழாம் அதிபதி யாருங்க? செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் எந்த விதத்தில் சம்பந்தப்படுகிறார் என்றால் சனி செவ்வாய் பார்வை மூலியமாக சம்பந்தப்படுகிறார். அப்போ ஆறுக்குடையவன் ஏழுக்கு அதிபன் இரண்டின் கோலன் தேறிய வெள்ளிதானும் திரண்ட லக்னத்தில் ஏற சீரிய பாவர் கூடி சேர்ந்திட பிறந்த பிள்ளை கூறிய காமமிகும். அப்ப ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி இரண்டாம் அதிபதி சுக்கிரன் சேர்ந்த லக்னத்தில் இருந்தால் கூறிய காமம் மீதில் உயர்ந்திட மோகம் உண்டாம். அந்த திசையும் வந்துவிட்டால் சிக்கல். அப்ப ஏழாம் அதிபதியுடன் கூடிய ராகு திசை நடக்கிறது. இன்று பல ஜோதிட பேரறிஞர்கள் மகா மேதைகள்லாம் சொல்றாங்க, சாரம் பார்க்க வேண்டாம், வீடு கொடுத்தவரை பார்க்க வேண்டாம், சேர்ந்தவரை பார்க்க வேண்டாம், கிரக பார்வை சேர்க்கைக்கு பலனில்லை என்று சொல்கிறார்கள். அது அவர்களுடைய ஜோதிட ஞானம். ஆனால் பாரம்பரியத்துறை எப்படி சொல்லுது பாருங்க, பாடல்கள் அப்படியே பொருந்தி வருது. எது உண்மை எது தவறு என்பதை வாசகர்கள் கேட்பவர்கள் இதே தராசை நிறுத்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். மூன்று திருமணம் இவருக்கு நடக்கும்னு சொன்னோம். அதுக்கு பாடல் ஜாதக அலங்கார பாடல் அறுநூத்தி தொண்ணூறு. கொல்லும் லாபாதி கலத்தராதி கூடினாலும் பார்த்தாலும் தெல்லும் பலவானாகி இவர் திரிகோணத்தில் இருந்திடனும் உள்ள விவாகம் மூன்றென்றே உரைப்பர் கணித வல்லோர்கள் கள்ளவிடம்போல் வெளிமருட்டும் கருத மென்குழல் திருக்காரிகையே. லாபாதிபதியும் கலத்தராதிபதியும் பார்த்து கொண்டால் மூன்று திருமணம். சரி, இதுல ஒரு வாசகர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஜாதக அலங்காரம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறாவது பாடல் ஒரு குறிப்பை சொல்லுது. ஆறுடன் ஏழாமாதி அவருடன் லக்னாதிபதி பேருடன் கூடினாலும் பெருமையாய் கண்ணுற்றாலும் வீருடன் மிக்க செல்வம் மேன்மையாய் பாக்கியங்கள் சேறு செய்திருந்து வாழ்வன் ஜெகத்துக்கு மன்னனாவான். அப்ப ஆறுடன் ஏழாமாதி அவருடன் லக்னாதிபதி, ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி லக்னாதிபதி அவருடன் லக்னாதிபதி பேருடன் கூடினாலும் பெருமையாய் கண்ணுற்றாலும். அப்ப ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி லக்னாதிபதி சேர்ந்தா ஜெகத்துக்கு மன்னன்னு சொல்றீங்களே, இங்க அதே ஆறுக்குடையவனும் ஏழுக்குடையவனும் சேர்ந்தா எப்படி சார் பலன் மாறுதுன்னு கேட்டீங்கன்னா பாடல்களை நன்றாக கவனிக்க வேண்டும். இதுக்குத்தான் குருநாதருடைய திருவடி தாழ் பணிந்து கேட்டால் பசுந்தாளில் உள்ளது தெரிய வரும். ஏன்னா குருநாதர்கள் இருவருமே விதிகளை சொல்பவர் ஒருத்தர், விதிக்குரிய பாடல்களை சொல்பவர் ஒருத்தர். குகனரால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தது அந்த குகனுடைய திருவருளே. இங்க என்ன சொல்றாங்க, ஆறுடன் ஏழாம் ஆதி லக்னாதி, மூணு பேர் லக்னாதிபதி. அந்த பாட்டில் என்ன சொல்றாங்க, ஆறுக்குடையவன் ஏழுக்கு அதிபன் இரண்டாம் பாவக அதிபதி வெள்ளி. அப்போ குடும்பஸ்தானாதிபதி காமக்காரகனான சுக்கிரன். அப்போ ஒரு பாவகத்தையும் ஒரு காரகத்தையும் இணைத்து ஒரு பாடல் சொல்கிறது. இன்னொரு பாடல் எதிரியையும் வெளிவட்டார பழக்கங்களையும் சொல்கிறது. எனவே சுருதிகளின்படி ஜாதகங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. எங்களுடைய பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும். என்னுடைய குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும். காரணம், நாங்கள் விதிகளுடன் பயணிக்கிறோம், சுருதிகளுடன் பயணிக்கிறோம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி ஆதார சுருதிகளுடன் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறது. தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் அல்ல. அப்ப பரிகாரங்கள் என்று எதை சொல்கிறோம்? கோயில்கள், தல விருட்சங்கள், மகான்கள், சித்தர்கள், ஜீவ சமாதிகளை வழிபட எந்த நேரத்தில் வழிபடணும், எப்பொழுது வழிபட வேண்டும், எப்படி பரிகார முறைகளை நாம் எடு கை கொள்ள வேண்டும் என்ற பாடத்திட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. இது இது அத்தனை பெருமைகளும் முன்னோர்களுக்கு தான். அவர்கள் எழுதி வைத்து விட்டு போன இத்தனை பொக்கிஷங்களுக்கு தான் போய் சேரும். கூடவே என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் இதை சமர்ப்பணம் செய்கிறேன். எனவே பாடல்கள் என்றுமே பொய்ப்பதில்லை. அதை படித்து புரிந்து தெரிந்து சொன்னால் நாம் ஜோதிடத்தில் வெற்றி பெறலாம் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.